ஹாய், இன்றைக்கி ஒரு அழகான விலாக்னே சொல்லலாம். மார்னிங் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சத்து மாவில் வந்து இடியாப்பம் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போவும் இடியாப்பம் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். சத்து மாவில் வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கெட்டியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போவும் போல் இடியாப்பம் பிழிகிற மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. இட்லி சட்டியில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணுறப்போ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். காலையிலே லைட் வெயிட்டாக அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடும்போது அந்த டே ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். அதே போல் கஞ்சி சாப்பிட்டாலும் இந்த வெயிலுக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும், நல்லா ஜம்முன்னு இருக்கும். மேக்ஸிமம் வீட்டில் கஞ்சி இருந்ததா கஞ்சி தான் சாப்பிடுவோம். ஏன்னா இந்த வெயிலுக்கு அதுதான் வந்து நல்லா இதமாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் நார்மலாக வந்து பால் தான் சேர்த்து வந்து சாப்பிட்டேன். தேங்காய் பால் எடுக்கலை. ஆனாலுமே பால் ஸ்மெல் எதுவுமே வரல, நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த இடியாப்பம் வந்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். மத்தியானம் வந்தாலே சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தான் தோணுது. இன்றைக்கி எப்பவும் போல் வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் ஜூஸ் தான் போட்டு குடித்தோம். எதுவுமே பெருசாக சேர்க்கலை. வாட்டர்மெலன் வந்து கொஞ்சம் சுகர் கம்மியாக இருந்தது. அதனால் அது ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் சுகர் மட்டும் ஆட் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சமைச்சாகணும்ல. இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான் பிளான் பண்ணியிருந்தேன். முட்டை வாங்கிட்டு வரும்போது வழியிலே வந்து ஒரு முட்டை உடஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் வந்து சேர்த்து குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். 2 பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா தக்காளி கொஞ்சம் வந்து அரிசக்குட்டிக்கு கட் பண்ணி கொடுத்தேன். மீதி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முட்டை குழம்பு ரொம்ப பெருசாலாம் இல்லை, வித்தியாசமாகவும் வைக்கல. நார்மலாக வெங்காயம் தக்காளி வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கிட்டேன். முட்டை குழம்பு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் வைப்பேன்.
தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சி அதை ஊற்றிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றி அதுவும் கொதிச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. இந்த தடவை வச்ச முட்டை குழம்பு கொஞ்சம் நல்லாவே வந்ததுன்னே சொல்லலாம். மற்ற தடவைக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி ரொம்ப நல்லா தான் வந்திருந்தது. நான் முன்னாடி சமைக்கும் போதெல்லாம் அடிக்கடி கரண்டி போட்டு கிண்டிகிட்டே இருப்பேன். இப்போவும் அந்த மாதிரி வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஐயோ கிண்டி விட்டால் அந்த முட்டை உடஞ்சிருமேன்னு சொல்லிட்டு அப்புறமா கரண்டி எடுத்துருவேன். இப்போ வந்து டேஸ்டிங் டைம், எப்படி பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் சாப்பாட்டில் போட்டு விரசி சாப்பிடும்போது ஏதோ மிஸ் ஆகுதுல்லங்கிற மாதிரி இருக்குது. லஞ்சுக்கு முட்டை குழம்பும் சாதம் தான், வேறு எதுவுமே பண்ணலை. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வச்சும் ரொம்ப வீடியோலாம் எடுக்கலை, கொஞ்சமாக வீடியோ எடுத்தோம். அதெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் என்னோடய விலாக். இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.